Ashwin Sweets and Snacks Christmas Collection 2025. Order now. All India delivery available.
Infection ஆகுது, குழந்தைங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகுது. எப்படி எங்களை விஷத்தை கொடுத்து சாவடிக்கிற மாதிரி அந்த தண்ணி வந்திருக்குது. என்ன பண்றது? இது தவள தவள குழந்தைங்களா இருக்கு. இல்ல இந்த தண்ணியை வச்சுக்கின்னு குழந்தைங்க குளிப்பாட்டினா பெரியவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகுது. தவளூண்ட குழந்தை, இந்த குழந்தைய வச்சு இருடி வரேன். இந்த குழந்தைய வச்சுக்கின்னு நான் குளிப்பாட்டின்னு இருக்கிறேன் நான். இதே மாதிரி அந்த ஸ்மெல்லு வந்து மயக்கி அடிச்சு இந்த கம்பெனிக்காரங்களே என்னை இட்டுன்னு போய் அட்மிட் பண்ணாங்க சுகா ஹாஸ்பிட்டல்ல. சுகா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணாங்க. மறுபடியும் அந்த இது வருது. தண்ணி நான் யூஸ் பண்ணின்னு இருக்கிறேன் நான். இன்ஃபெக்ஷன்.
அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை திருவொற்றியூரில் இயங்கி வரக்கூடிய பிரமல் ஃபார்மா என்ற மருந்து ஆலையை முற்றுகையிட்டிருக்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் அங்கு தண்ணீர் மஞ்சள் நிறத்தில் வருவதாக அவர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பிரபு. பிரபு வணக்கம். அவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன, முழு விவரம்?
பிரியங்கா வணக்கம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை தனியார் மருந்து கம்பெனியிலிருந்து வெளியேற்றக்கூடிய புகையால் மூச்சு திணறல் மற்றும் பல்வேறு உடல் உபாதைகளுக்கு ஆளாவதாக கூறி சென்னை திருவொற்றியூர் தொகுதிக்குட்பட்ட சின்ன பெரிய காசிக்கோயில் குப்பம் பகுதியை சேர்ந்த கிராம மக்கள் அந்த நிறுவனத்தை முற்றுகையிடக்கூடிய ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதாவது வடசென்னை திருவொற்றியூர் தொகுதிக்குட்பட்ட பெரிய காசிக்கோயில் குப்பம் பகுதியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த குடும்பங்கள் வசித்து வரக்கூடிய பகுதியை ஒட்டியே பிரமல் பார்மா என்ற தனியார் மருந்து உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை அமைந்திருக்கிறது. இந்த தொழிற்சாலையிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவுகளால் தங்கள் ஊருக்குள் வரக்கூடிய நிலத்தடி நீரும் மற்றும் சென்னை மாநகராட்சி மூலமாக குழாய் மூலம் வழங்கப்படக்கூடிய அந்த குடிநீரும் கலப்படமாகி மஞ்சள் நிறத்தில் வருவதாக கூறுகிறார்கள். அப்படியான கலப்பட தண்ணீரை தாங்கள் காய்ச்சி குடித்தாலும் நுரையீரல் தொற்று ஏற்படுவதாகவும், குளிப்பதற்கு உபயோகப்படுத்தினால் தங்களுக்கு உடலில் அலர்ஜி போன்ற நோய்கள் ஏற்படுவதாகவும், அவர்கள் வெளியேற்றக்கூடிய புகை மற்றும் இந்த தண்ணீரை எல்லாம் பயன்படுத்தினால் இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய பெண்களுக்கு கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனையும் ஏற்படுவதாகவும், இது தொடர்பாக பல முறை அந்த மருந்து நிறுவனத்திடம் புகார் அளித்தும் அவர்கள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காததால் தற்போது அந்த பகுதியை சேர்ந்த அந்த கிராமத்தை சேர்ந்த மக்கள் அந்த தொழிற்சாலையின் முன்பு அமர்ந்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தகவல் அறிந்து வந்த எண்ணூர் போலீசார் தற்போது அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுடைய பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த மழை ஏதாவது பெய்தால் அந்த நேரத்தில் இவர்கள் அந்த ஆலையிலிருந்து புகையை திறந்து விடுவதாகவும் இரவில் தங்களுக்கு மூச்சு திணறல் ஏற்படுவதாகவும் ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். பிரியங்கா,
விவரங்களுக்கு நன்றி பிரபு.
Ashwin Sweets and Snacks Christmas Collection 2025. Order now. All India delivery available.